Karpi ஸ்டுடியோவின் இனியதொரு வணக்கம். karpi studio நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் வாக்காளர்களுக்கு பெரும் நன்றியை உரித்தாக்குகிறது என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. காரணம், தமிழ்நாடு ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள நாடு. சாதியவாத மதவாதத்திற்கு என்றும் எதிரான ஒரு தமிழ்நாடு, tamil மாநிலம் என்பதை எடுத்து காட்டியிருக்கிறது இந்த தேர்தல் வெற்றி. சாதியவாதத்திற்கும் மதவாதத்திற்கும் சனாதன சக்திகளுக்கும் எதிர்நின்று போராடி மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் பெற்றிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. காரணம், periyar வகுத்த வழி, புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்த நெறி என்று பல கோட்பாடுகளையும் பல முற்போக்கு சிந்தனை கொண்ட தலைவர்களுடைய வழிவந்த நாடு நம் தமிழ்நாடு என்பதில் மார்த்தட்டி சொல்லும் அளவிற்கு பெருமை சேர்த்திருக்கிறது இந்த தேர்தல் வெற்றி. இந்த தேர்தலுடைய நாம் வென்றுள்ள சீட்டுகள், நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களை வென்றிருக்கிறோம் என்பதில் எந்த மாற்று கருத்துமல்ல. இது மகிழ்ச்சியை, பெரும் மகிழ்ச்சியையும் பெரும் குதூகலத்தையும் தருகிறது. இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு படையெடுப்புகள், அதாவது தேர்தல் பிரச்சாரங்கள் செய்த மோடி ஏன் ஒரு சீட்டு, அவர்களும் சரி அவர் கூட்டணி கட்சிகளும் சரி, ஏன் ஒரு சீட்டு கூட வெல்லவில்லை? காரணம், மதவாதமும் சாதியவாதமும் ஒன்றிணைந்து இக்களத்தில் நின்றார்கள். தமிழர்கள் ஒருபோதும் சாதியவாதத்தையும் மதவாதத்தையும் ஏற்பதில்லை என்பதில் இதில் ஒரு பெரிய சான்று. புரியுதா? ஏன்னா பாஜகவும் பாமகவும் சேர்ந்தார்கள். பாமக உங்களுக்கு தெரியும், ஒரு சாதியவாத பார்வையில் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்கும். பாஜக மதவாத பார்வையில் தேர்தல் இருக்கும். இந்த இரு முனைகளும் சாதியவாதமும் மதவாதமும் இணைந்து இந்த களத்தில் நின்று போராடினார்கள் அப்படி என்பதுதான் யதார்த்தமான உண்மையும் சான்றும். ஏனென்றால் மதவாத கோட்பாட்டில் உள்ள பாஜக அவர்கள் tamil மண்ணிற்கும் tamil மக்களுக்கும் அவர்கள் எந்த விதத்திலும் பயனற்றவர்களாக கடந்த 10 ஆண்டுகளாக செயலாற்றி வந்தார்கள். அவர்கள் ஆட்சி பயணத்தை கிட்டத்தட்ட 17-18 முறை பிரதமராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் வந்துள்ளார். பிரச்சாரத்துக்காகவும் மக்களை சந்தித்து tamil பற்று உள்ளவர் போல சில நாடகங்கள் அரங்கேற்றியுள்ளார். இதெல்லாம் tamil மக்கள் ஏற்றுக்கொள்வார், நம்பிவிடுவார்கள் என்று பார்த்தார்கள். ஒருபோதும் tamil மண்ணும் tamil மக்களும் ஒருபோதும் சனாதன புத்தி கொண்ட, சாதி வரி புத்தி கொண்ட யாரையும் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள், அரவணைக்கவும் மாட்டார்கள் என்பதற்கு ஒரு மகத்தான சான்றுதான் இந்த தேர்தலுடைய வெற்றி. இந்த வெற்றி என்பது தற்காலிகமானதல்ல, மீண்டும் இது நிலைநாட்டப்படும். 2026லும் சரி, அடுத்து வரும் நாடாளுமன்றத்திலும் சரி, தமிழ்நாடு ஒருபோதும் சனாதன சக்திகளுக்கும் சாதியவாத சக்திகளுக்கும் தலை சாய்க்காமல் செவி சாய்க்காமல் தன்னுடைய சமுதாய நெறியும் மனித மாண்பும் திராவிட கொள்கை கோட்பாடுகளையும் சரியான வழியில் வகுத்தெடுத்து ஒரு தனித்துவமான தமிழ்நாடாக என்றும் திகழும் என்பதற்கு இது ஒரு சான்றாக அமைந்திருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. இனிவரும் காலங்களிலும் இந்த சங்கித்தனமான செயல்களை செயல்படும் சங்கி கூட்டங்களுக்கு புரிந்து கொண்டு தமிழ்நாடை விட்டு நீங்கள் வேற எங்கே வேணுமானும் பிரச்சாரம் செய்யுங்கள். தமிழ்நாடை ஒருபோதும் ஆள நீங்கள் நினைக்காதீர்கள். தமிழ்நாடை ஆள வேண்டும் என்றால் தனித்துவமான சித்தாந்தம் வேண்டும். சமூக நீதி சித்தாந்த கோட்பாடுகளை நீ என்று ஏற்றுக்கொள்கிறாயோ அன்றுதான் தமிழ்நாடு உன் வசப்படும் என்பதின் சான்றுகள் பல. அதன் வழியில் வந்தவர்கள்தான் தமிழ்நாடை ஆளவும் முடியும், tamil மக்களும் நேசிப்பார்கள் என்பதற்கு ஒரு சான்றுதான் இந்த தேர்தலுடைய tamil மக்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி கட்சிகளும் பெற்றுள்ள வெற்றி என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை இதன் karpi studio வாயிலாக ஒரு பெருமிதமாக சொல்லி இந்த வெற்றியை தம் உலகளாகிய tamil மக்களுக்கும் இந்த வாக்கை செலுத்தி மகத்தான வெற்றியை செய்த வாக்காளர் உள்ளங்களுக்கும் karpi studio பெரும் நன்றியையும் வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லி கொண்டாட்டத்துடன்.